Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ கஸ்தூரி சில்க்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் ஸ்ரீ கஸ்தூரி சில்க்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. கஸ்தூரி சில்க்ஸ் ஈரோட்டில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிக்கூண்டு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஈரோடு மணிக்கூண்டுங்க. மணிக்கூண்டுலேருந்து அப்படியே ஈஸ்வரன் கோயில் வீதியிலேயே மிக பிரம்மாண்டமான முறையில் உங்களுக்கு ஸ்ரீ கஸ்தூரி சில்க்ஸ் அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷனும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்குங்க. Sarees, blouse, nighty, tops, leggings, dupatta, Patiala, சால்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷன் இருக்குங்க. செட் சாரி உட்பட ஜஸ்ட் 100 ருபீஸ், வெறும் 100 ரூபாயிலே சாரி கலெக்ஷன் இருக்குங்க. 100 ரூபா, 150 ரூபா, 180, 200, 250ன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு மில் கூட்ஸ் தாங்க. எல்லாமே சூரத், பாம்பே, கல்கத்தா, பெங்கால், மணிப்புரி, வாரணாசின்னு சொல்லிட்டு டோட்டல் இந்தியாவில் இருக்க அனைத்து சாரியும் நீங்கள் ஒரே இடத்துல எடுக்கணும்னா அது ஸ்ரீ கஸ்தூரி சில்க்ஸ் ஈரோடு தாங்க. மெயினாக வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்பு. இப்போ ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஆடி ஆஃபரில் நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில், நல்ல ஹை குவாலிட்டியில். அதனால் வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்பு. வீட்டில் சேர மாட்டேற வியாபாரிகள் சரி, சின்ன சின்னதாக கடைகளும் சரி, நீங்கள் ஈரோடு ஸ்ரீ கஸ்தூரி சில்க்ஸ் நம்பி வந்தீங்கன்னா வியாபாரத்துக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் மன திருப்தியோட. அதனால வியாபாரிகளாம் ஆடி அதிரடி கலெக்ஷன் எடுக்க உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ கஸ்தூரி சில்க்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வரமுடிய கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் அனுப்ப ரெடியாக இருக்காங்க. மினிமம் 5000 ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் அனுப்பிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் ஜவுளி கடல், சொல்ல போனால் ஜவுளி உலகத்தையே நீங்கள் பார்க்கலாம். அதனால் வியாபாரிகளை உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் சார் உங்கள்கிட்ட கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுருக்காங்க. சாம்பிளுக்கு நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
சார் வணக்கம்.
அண்ணா நம்ம ஷாப் நேமுங்கண்ணா?
சார் நம்ம கடை ஈரோடு ஈஸ்வரன் கோவில் வீதியில் இருக்கிற ஸ்ரீ கஸ்தூரி சில்க்ஸ். அதுக்கு முன்னாடி எங்க அன்பான வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வணக்கம் சொல்லுகிறேன்.
ஓகேண்ணா.
வாழ்க வளமுடன். தரமே எங்கள் முதல் குறிக்கோள். எங்கள் அன்பான வாடிக்கையாளர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். இது நம்ம கடை, நம்ம பாரம்பரியமிக்க கடை.
சரிங்கண்ணா, கஸ்தூரி சில்க்ஸில் ஆடி மாதத்துக்காக என்ன கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கீங்க?
சார் நம்ம வாடிக்கையாளர் விருப்பத்துக்கு இணங்க குறைச்சி விலையிலிருந்தும் விலை ஜாஸ்தி வரைக்கும் ஹைலைட்டான ஃபேன்சி, அதாவது ஷோரூம் கலெக்ஷன்ஸ், கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கும் நகரப்புறங்களுக்கு இருக்கிறவங்களுக்கும் ஏற்றது போல குறைச்சி விலையிலிருந்து விலை ஜாஸ்தி வரைக்கும் வாழைநார் பட்டு வரைக்கும் நம்ம கடையில எப்பயுமே ரெடி.
சரிங்கண்ணா, நம்ம கடை மெட்டீரியல் எப்படி இருக்கும்? மெயினாக ஹோல்சேல் தானா?
சார் நம்ம கடையில எல்லாமே மில் குட்ஸ் சூரத் ஐட்டம், சாயம் போகாது சுருங்காது.
ஓகே, கேரண்டியான ஐட்டம் தான்.
சார் எல்லாமே நம்மளோட குவாலிட்டியான ஐட்டம். நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன்.
ஓகே,
எங்கள் அன்பான வாடிக்கையாளர்களுக்கு எப்பயுமே நம்ம எப்பயுமே என்ன வீடியோல சொல்றோமோ அதே போலதான் கொடுப்போம், அதே போலதான் காட்டுவோம்.
இப்போ ஷாப்பு விரிவுபடுத்திருப்பீங்களா இருக்கும்?
சார் நம்ம கடை எப்பயுமே நம்ம அன்பான வாடிக்கையாளர் விருப்பத்துக்கு இணங்க புது பொலிவுடன் நம்ம ஈரோடு கஸ்தூரி சில்க்ஸ்.
மிக பிரம்மாண்டமாக.
பாருங்க, நம்ம வாடிக்கையாளர்லாம் பாருங்க, நிறைய வந்திருக்காங்க. வெளியூர்ல இருந்தும் வெளி மாநிலங்கள்ல இருந்தும் நிறைய கலெக்ஷன்ஸ் எடுக்க நிறைய வந்திருக்காங்க. கோயில் விசேஷங்களுக்கும் நல்ல சுபகாரியங்களுக்கும் ஒரே போல சேரீ எல்லாம் நிறைய டாப் 10 கலெக்ஷன்ஸ், அதாவது ஷோரூம் கலெக்ஷன்ஸ், ஹைலைட்டான கலெக்ஷன்ஸ் நம்ம வாடிக்கையாளர் விருப்பத்துக்கு இணங்க நிறைய கொண்டாந்துருக்கோம்.
ஓகேண்ணா.
நம்ம ஈரோடு கஸ்தூரி சில்க்ஸ் புது பொலிவுடன் வாடிக்கையாளர் விருப்பத்துக்கு இணங்க புது பொலிவுடன் நிறைய சேலை, ஹைலைட்டான சேலை, குறைச்சி விலையில இருந்தும் விலை ஜாஸ்தி வரைக்கும் நிறைய டாப் 10 கலெக்ஷன்ஸ் இந்த ஆடி மாசத்துக்கு நிறைய கொண்டாந்துருக்கேன். மறுபடியும் எங்க அன்பான வாடிக்கையாளர்களுக்கு ஒரு அன்பான வணக்கம் சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன்.
வணக்கம். இப்போ நம்ம என்ன காமிக்க போறோம் பார்த்தீங்கன்னா ஆடியோட கலெக்ஷன் தான் இப்போ நம்ம காமிக்க ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம என்ன சொல்லிக்க விரும்புகிறோன்னா, இப்போ நம்ம சொல்கிற ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ஜிஎஸ்டியில் தான் கஸ்டமருக்கு எல்லாமே ரேட்டு சொல்கிறோம். ஓகேவா? நம்ம சொல்கிற ரேட்லேருந்து ப்ளஸ் ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ஆட் ஆகாது, வித் ஜிஎஸ்டியில் தான் ரேட்டு சொல்கிறோம். ரெண்டாவது என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் நம்ம இப்போ கடையில் இப்போ நீங்கள் வியாபாரத்துக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம், ஹோல்சேல் மட்டும்தான். அதாவது ஹோல்சேல் கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே மிங்க் பண்ணி கரெக்டாக செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். அதாவது வந்து எல்லாமே செட் டு செட்டு எடுக்கணும் அப்படிங்கிற கம்பல்சரி கிடையாது, வியாபாரத்துக்கு மட்டும்தான். ஆனால் அவங்களோட தேவைக்கு ஏற்ப டிசைனுக்கு அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மற்ற கடை மாதிரி நம்மள்ட்ட வந்து செட்டு வைஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு கம்பல்சரி கிடையாது. ஓகேவா? அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கஸ்டமருக்கு சொல்ல ஆரம்பிச்சுட்டு நம்ம கலெக்ஷன் இப்போ காமிக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்சில இருந்து காமிக்கிறேன் பாருங்க.
ஓகேண்ணா.
இந்த குவாலிட்டியோட நேம் பார்த்தீங்கன்னா ரஸ்டம் காட்டன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் பிளவுஸ் அட்டாச்சு. இதில் வெறும் 100 ரூபாய் மட்டும்தான்.
வெறும் 100. சூப்பர்ண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிசைன் மட்டும்தான் கிடைக்கும். கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 10 கலர் உங்களுக்கு செட்டாக கிடைக்கும். பாருங்க, நான் 10 கலருமே பாருங்க உங்களுக்கு இப்போ நான் ஆடில் காமிச்சிருக்கேன் பாருங்க.
ஓகேண்ணா.
ஓகே, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாமாண்ணா? ஸ்டாக் இருக்கு. ஓகேண்ணா.
இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காட்டன் கலெக்ஷன். காட்டன் கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டியோட நேம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன். பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் பிரிண்ட் ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பாருங்க, முந்தானி பிளவுஸ் எல்லாமே இந்த மாதிரி நல்லா அட்ராக்ஷனாக கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க பிளவுஸ், இது முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி பிரிண்ட்ல நல்லா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 150 மட்டும்தான், வெறும் 150 ரூபா மட்டும்தான் பிளவுஸ் அட்டாச்சோட.
வெறும் 150ங்களா? பா, சீப் ரேட்ண்ணா.
ஓகேவா? இதுலேயே டிசைன் வெறும் ஹோல்சேல் மட்டும்தான், நம்மளுக்கு ரீட்டைல் கிடையாது, ஹோல்சேல் மட்டும்தான்.
நம்ம மெயினாக ஹோல்சேல் தான் ஏண்ணா? ஓகேண்ணா.
ஓகேவா? இதுலேயும் டிசைன் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 50 டிசைன் கிடைக்கும்.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 4 கலர் மேட்சிங் கிடைக்கும். பாருங்க, எல்லாமே இல்லை உங்களுக்கு எல்லா டிசைன் மிங்க் பண்ணி எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணா செட்டு செட்டு தான் ஏண்ணா? பரவாயில்லைங்களே, செட்டு செட்டு தேவையில்லை.
சரியா? செட்டு செட்டு எடுக்கணும் அப்படிங்கிற கம்பல்சரி கிடையாது. இல்லை டிசைனும் பார்த்தீங்கன்னா மினிமம் 50 டிசைன் இருக்கு.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 4 கலர் செட் இருக்குது. நீங்க இதில் பாருங்க, நான் ஒரு 2 டிசைன் மட்டும் தான் இப்போ டெமோல காமிச்சிருக்கேன். இதுல என்ன டிசைன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க நேரில் வரும்போது என்ன டிசைன் வேணுங்கிறத சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் ஆடி ஆஃபரில் போயிட்டுருக்கு.
எல்லாமே ஆடி ஆஃபர் தான்.
ஓகேண்ணா.
ஓகே, ஆனால் இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5x2 cotton.
நெக்ஸ்ட் காட்டுங்க.
இது காட்டன் கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இது இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன். இதோட குவாலிட்டியோட நேம் பார்த்தீங்கன்னா 5x2 cotton. பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க.
ஓகேண்ணா.
சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்ஷனாக நல்லா சிபூரி நல்லா பத்திக்கு அந்த மாதிரி நல்லா ஃபேன்சியாக கொடுத்துருப்பாங்க. பாருங்க, முந்தானி பிளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெரைட்டியாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 180 ரூபா மட்டும்தான்.
180.
வெறும் 180 மட்டும்தான். இதுல டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 20ல இருந்து 25 டிசைன் இருக்கு.
ஆனால் இதெல்லாம் எவ்வளோக்கு விற்கலாம்?
ஆனால் இதுல தாராளமாக மினிமம் ஒரு 40% வரைக்கும் மினிமம் ஆட் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 250 ரூபாய்க்கு மேலே வரைக்கும் இது தாராளமாக விற்கலாம்.
பீஸுக்கு 100 ரூபா கேரண்டியாண்ணா?
தாராளமாக கிடைக்கும் சார்,
கஸ்தூரி சில்க்ஸ் வந்தால் எப்பயும் லாபம் தான்.
கண்டிப்பா.
ஓகேண்ணா.
ஓ சார், இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பியூர் Silk காட்டன். பியூர் காட்டன்ல இப்போ Silk காட்டன்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்குடு கான்செப்ட். இது இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு. பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்றேன் பாருங்க.
ஓகே.
சாரி ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாடியில ஃபுல்லாவே இந்த மாதிரி செக்குடு வந்து நல்லா வீவிங்ல சூப்பராக கொடுத்துருப்பாங்க. முந்தானி பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு அடிஷனல் ஒர்க்கு, இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட். பிளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 200 மட்டும்தான்.
200 ரூபா.
வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். இதுல டிசைன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிசைன் மட்டும் தான் கிடைக்கும். கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 12 கலருமே உங்களுக்கு மேட்சிங்காக கிடைக்கும்.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பியூர் டோலா காட்டன். இப்போ மார்க்கெட்டில் வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ நிறைய போயிட்டு இருக்கு.
ஓகேண்ணா.
பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுற பாருங்க.
ஓகேண்ணா.
சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன்ஸ் நல்லா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி கான்செப்ட் ரொம்ப பக்காவாக இருக்கும். முந்தானி பிளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக நல்லா வெரைட்டியாக கொடுத்துருப்பாங்க. பாருங்க, இது முந்தானி, இது பிளவுஸ், இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 200 மட்டும்தான்.
வெறும் 200ங்களா?
வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். இந்த குவாலிட்டியோட நேம் பார்த்தீங்கன்னா பியூர் டோலா காட்டன்.
பரவாயில்லண்ணா. இது எவ்வளோக்கு விற்கலாங்கண்ணா?
ஓகேவா? ஆமா, தாராளமாக 300க்கு மேலே நீங்க தாராளமாக விற்கலாம்.
ஓகேண்ணா.
ஓகேவா?
ஓகே
இதுலயும் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 20 டிசைன் இருக்கு.
ஓகே.
ஒவ்வொரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 8 8 கலர் மேட்சிங் கிடைக்கும் உங்களுக்கு.
சரிண்ணா, நம்ம ஞாயிற்றுக்கிழமை கட்டுறக்காண்ணா?
எல்லா நாளும் நம்மளுக்கு கடை இருக்கு சார்.
மினிமம் பர்ச்சேஸ்ண்ணா?
மினிமம் பர்ச்சேஸ் 5000.
ஆன்லைன் கூட புக் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன்ல புக் பண்ணலாம் சார். ஆன்லைன்ல புக் பண்ணுனா உங்களுக்கு என்ன வேணுங்கிறத வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி குவாலிட்டியை உங்களுக்கு அனுப்பிடுவாங்க.
ஆனால் நேரில் வரது பெஸ்ட்டு அண்ணா.
நீங்க இருந்தாலும் நேரில் வரதான் ரொம்ப பெஸ்ட் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
ஓகே.
நெக்ஸ்ட் காட்டு.
பார்த்தீங்கன்னா பியூர் காதி காட்டன்.
ஓகேண்ணா.
காதி காட்டன்ல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த டிசைன் பாத்தீங்கன்னா பர்டிகுலரா இப்போ ஆன்லைன்ல பட்டையா சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. அதனால இந்த டிசைனே உங்களுக்கு டெமோல காமிக்கிறேன் பாருங்க.
ஓகேண்ணா.
சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன் பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா கொடுத்துருப்பாங்க, போச்சம்பள்ளி டிசைன்ஸ்.
ஓகேண்ணா.
பாருங்க, பிளவுஸும் பாத்தீங்கன்னா இந்த பார்டர் என்ன காம்பினேஷன் அதே காம்பினேஷனுக்கு கான்ட்ராஸ்டா இருக்கும். பாருங்க, முந்தானியும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஹெவி பிரிண்ட்ல நல்லா சூப்பரா கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 5-6 டிசைன் கிடைக்கும்.
ஓகேண்ணா. ஓகே.
ஒவ்வொரு டிசைனுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 8 கலர் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் 12 கலர் மேட்சிங் கிடைக்கும். பாருங்க, நான் டைம் இல்லாதனால ஒரு டிசைன் மட்டும் தான் இப்போ டெமோல காமிச்சிருக்கேன். இதுல என்ன டிசைன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க நேர்ல வரும்போது சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ரேட் எவ்வளோண்ணா?
வெறும் 230 ரூபா மட்டும்தான் சார்.
ஓகே. நெக்ஸ்ட் காட்டு.
நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இது டோலா காட்டன் தான். டோலா காட்டன்ல பார்த்தீங்கன்னா அடிஷனல் ஒர்க். அதாவது நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்றேன் பாருங்க.
ஓகேண்ணா.
சாரி ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் நல்லா சூப்பரா இருக்கும். முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வந்து அடிஷனல் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பாருங்க, முந்தானி பாருங்க எவ்வளவு அட்ராக்ஷனா இருக்குன்னு.
ரெண்டாக இருக்கு.
பிளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் என்ன கலரோ அதே கலருக்கு பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 230 ரூபா மட்டும்தான்.
இதே 230 தானா?
வெறும் 230 ரூபா மட்டும்தான்.
பா பரவாயில்லண்ணா.
இதுலயும் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 50 டிசைன் இருக்கு.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 5-5 கலர் மேட்சிங் இருக்கு உங்களுக்கு.
ஆனால் இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடைக்காதுண்ணா.
கண்டிப்பா கிடைக்காது.
ஓகேண்ணா.
ஓகே,
சரிண்ணா, இப்போ ஃபாரின் ஆர்டர் எடுக்கிறீங்களா? ஸ்ரீலங்கா இந்த மாதிரி?
எல்லாமே இருக்குண்ணா. இங்க இருந்து நாங்க பார்ட்டி கால் பண்ணாங்கன்னா இங்க இருந்து நாங்க சென்னை புக் பண்றோம்.
ஓகேண்ணா.
சென்னையில இருந்து அவங்க சிப்பிங் பண்ணிடுவாங்க.
ஸ்ரீலங்கா பற்றி கூட கால் பண்ணலாம்,
பண்ணலாம். ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், மலேசியா எல்லா நாட்டுல இருந்தும் நம்மளுக்கு கஸ்டமர் இருக்காங்க. எல்லாமே நமக்கு கால் பண்ணாங்கன்னா எங்க அனுப்பணும்னு சொல்லுவாங்க, அங்க அனுப்பிடுவோம். அங்க இருந்து அவங்க சிப்பிங் பண்ணிக்குவாங்க.
நம்பி ஆர்டர் கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
ஓகேண்ணா.
ஓகே.
நெக்ஸ்ட் காட்டுங்க.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பியூர் ஈரோடு சில்க். பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுற பாருங்க. சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இந்த டைடு ஒர்க்கு, டைடுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர்ல வந்து மின் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பாருங்க, பார்டர் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட். இதுல ரெண்டு கான்செப்ட் இருக்கு பாருங்க. இது ஒரு கான்செப்ட், அது போக வந்து இது மாதிரி ஒரு கான்செப்ட். ரெண்டு கான்செப்ட் நான் பாருங்க உங்களுக்கு டெமோல காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி இது ஒரு கான்செப்ட் பார்டர், இது ஒரு கான்செப்ட் பார்டர்.
ஓகே
ஓகேவா? ரெண்டு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5-5 கலர் மேட்சிங் கிடைக்கும்.
ஓகேண்ணா.
இப்போ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 275 ரூபா மட்டும்தான்.
275.
ஒன்லி 275.
ஓகேண்ணா.
பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது டோலா காட்டன் தான். டோலா காட்டன் இப்போ மார்க்கெட்டில் நல்ல மூவ்மெண்ட் இருக்கு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வெரைட்டி அதில் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, நான் இது ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்க. சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் பாருங்க, நல்ல ஒரு அட்ராக்ஷனாக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இது ரெகுலராக வராமல் பாருங்க, இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா வெரைட்டியாக நல்லா ஜாமெட்ரிக்கல் டெஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, பார்டரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஜக்கார்டில் வீவிங்கில் கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய் மட்டும்தான். இதுல டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 15 டிசைன்ஸ் இருக்கு. பாருங்க, நான் டிசைனுக்கு ஒரு பீஸ் மட்டும் பாருங்க, ஒரு 5-6 டிசைன் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இதுல எல்லாமே டிசைன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க நேரில் வரும்போது எது வேணுங்கிறத சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சில்வர் கான்செப்ட். அதாவது பார்த்தீங்கன்னா இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இது ரேஞ்ச் வைஸ் இப்போ நிறைய போகுது. பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுற பாருங்க. சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சில்வர் ஜக்கார்டு ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க பாருங்க சார்.
Silk saree மாதிரியே இருக்குண்ணா.
ஆமா, நான் பியூர் உங்களுக்கு வந்து சில்க் சாரியோட லுக்கு கிடைக்கும். முந்தானியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குஞ்சமெல்லாம் வச்சு நல்லா அட்ராக்ஷனாக பண்ணி கொடுத்துருப்பாங்க பாருங்க. இது முந்தானி பாருங்க. பிளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லைன் சில்வர் லைன் மிங்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய் மட்டும்தான்.
வெறும் 300?
வெறும் 300 ரூபாய் மட்டும்தான்.
ஆ
நீங்க தாராளமா 550 அந்த ரேஞ்ச் வரைக்கும் தாராளமா நீங்க ரீசேல் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
இதுலயும் பாத்தீங்கன்னா உள்ள இருக்க அந்த ஜக்கார்டு டிசைன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி குறைஞ்சபட்சம் ஒரு 5 டிசைன் கிடைக்கும். 5 டிசைனுக்குமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 6-6 கலர் மேட்சிங் கிடைக்கும் உங்களுக்கு.
வீடியோ சொல்கிற ரேட் எப்பயும் கரெக்டாக இருக்காண்ணா?
ஆனா ரொம்ப ரொம்ப சூப்பர் ரேட்டுன்னா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்லே ஃபேன்சி saree collection. அதாவது வந்து இந்த குவாலிட்டியோட நேம் பார்த்தீங்கன்னா ரிம்ஜிம் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மார்க்கெட்ல வெளியே எங்கேயுமே இன்ட்ரடியூஸ் ஆகல.
ஓகே.
இப்போதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைமா உங்களுக்கு ஆடில் காமிக்கிறோம்.
கஸ்தூரி சில்க்ஸில்.
ஆமா, கஸ்தூரி சில்க்ஸ்ல தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்றோம். பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஈரோடு கஸ்தூரி சில்க்ஸ்.
ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா. பாருங்க, சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன்ஸ்ல பாத்தீங்கன்னா உள்ள பாத்தீங்கன்னா இந்த ரிம்ஜிம் வந்து மிங்க்ல ரொம்ப சூப்பரா பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ஓகேண்ணா. ஓ அண்ணா செம்மையாக இருக்குண்ணா சேலை.
ஆமாண்ணா, பாருங்க, இது பிளவுஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே.
பாருங்க, முந்தானியும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் நல்லா சூப்பரா இருக்கும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 310 ரூபாய் மட்டும்தான்.
310 ஒன்லி.
ஆமா, 310 ஒன்லி. இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 10ல இருந்து 12 டிசைன் கிடைக்கும்.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு டிசைனுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 4-4 கலர் மேட்சிங் கிடைக்கும்.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இது டோலா காட்டன் தான். டோலா காட்டன்ல பார்த்தீங்கன்னா இது வந்து டிஜிட்டல் பிரிண்டோட இது பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்றேன் பாருங்க.
ஓகே.
சாரி ஃபுல்லாவே பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் பாருங்க, ரொம்ப சூப்பரா பண்ணி கொடுத்துருப்பாங்க. பார்டரும் பாத்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு ஜரியில ரொம்ப சூப்பரா இருக்கும். பாருங்க, முந்தானி பிளவுஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அட்ராக்ஷனா கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க, இது முந்தானி பாருங்க, இப்போ கான்ட்ராஸ்டா சூப்பரா பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய் மட்டும்தான்.
வெறும் 300.
வெறும் 300 ரூபா மட்டும்தான். இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 10 டிசைன் இருக்கு.
ஆ சூப்பர்ண்ணா.
ஒவ்வொரு டிசைனுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 4-4 கலர் மேட்சிங் இருக்கு.
இதெல்லாம் பொட்டி கலெக்ஷன்ண்ணா.
ஆமாண்ணா, இதெல்லாம் நல்ல சூப்பர் கலெக்ஷன், நல்ல ஷோரூம் கலெக்ஷன் உங்களுக்கு நிறைய வரலாம்ண்ணா.
அந்த மாதிரி கஸ்டமர் வரலாம். ஓகேண்ணா.
நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா பியூர் ரேப்பியர் சில்க்.
ஓகேண்ணா.
பாருங்க, இது வந்து இப்போ ரேஞ்ச் வைஸ்ல நிறைய கொண்டு வந்திருக்கோம் ஆடி ஆஃபருங்கனால. பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சாரி ஃபுல்லாவே பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஜக்கார்டு ரொம்ப சூப்பரா பண்ணி கொடுத்துருப்பாங்க பாருங்க. நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்றேன் பாருங்க.
ஓகேண்ணா. ஓகே.
சாரி ஃபுல்லாவே பாருங்க, இந்த மாதிரி ஜக்கார்டு நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். முந்தானி பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு மீனால ரொம்ப சூப்பரா பண்ணி கொடுத்துருப்பாங்க.
அதே மாதிரி பிளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் என்ன காம்பினேஷனோ முந்தானி என்ன காம்பினேஷனோ அதே காம்பினேஷனுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பண்ணி கொடுத்துருப்பாங்க. பாருங்க, இதுதான் வந்து உங்களுக்கு பிளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ஒர்க்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய் மட்டும்தான்.
வெறும் 300.
வெறும் 300 ரூபாய் மட்டும்தான்.
பரவாயில்லண்ணா.
இதுலேயும் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ள இருக்க ஜக்கார்டு டிசைன் மட்டும் குறைந்தபட்சம் ஒரு 5 டிசைன் கிடைக்கும். ஒவ்வொரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 4 கலர் மேட்சிங் கிடைக்கும். ஓகே, அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பியூர் விசித்ரா காட்டன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இந்த குவாலிட்டியோட நேம் பார்த்தீங்கன்னா பியூர் விசித்ரா. அதில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் பாருங்க. நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேற எங்கேயுமே எடுக்காத முடியாத மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்க. வித் விசிறி ஃபோல்டோட கொடுத்துருப்பாங்க பாருங்க. டிசைன் பாருங்க, நல்லா அட்ராக்ஷனாக இருக்கு பாருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 310 ரூபாய் மட்டும்தான். இந்த குவாலிட்டியோட நேம் பார்த்தீங்கன்னா Vichitra cotton. Vichitra cotton digital print பாருங்க. சாரி ஃபுல்லாவே பாருங்க, இந்த மாதிரி டிசைன் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க.
இல்லை ரெகுலர் சூப்பராக இருக்கணும். ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு.
ஆமாண்ணா, இதெல்லாம் வந்து நல்ல பொட்டி கலெக்ஷன், நல்ல ஷோரூம் கலெக்ஷன்.
ஓகேண்ணா.
ஓகேவா? இது பாருங்க முந்தானி இந்த மாதிரி பாருங்க, நல்லா ஹெவி பிரிண்ட். பிளவுஸும் பாருங்க இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஒர்க்ல கான்ட்ராஸ்டா நல்லா சூப்பரா இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 310 ரூபா மட்டும்தான். இதுலேயும் உள்ள இருக்க அந்த பிரிண்டட் டிசைன் மட்டும் குறைந்தபட்சம் ஒரு 5 டிசைன் கிடைக்கும். ஒவ்வொரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 4 கலர் மேட்சிங் கிடைக்கும். பாருங்க, நான் 2 டிசைன் மட்டும் தான் இப்போ டெமோல காமிச்சிருக்கேன். இதுல என்ன டிசைன்ஸ் நிறைய இருக்கு, நீங்க நேரில் வரும்போது சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுறேன்.
பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூம் காட்டனோட கலெக்ஷன். இது இப்போ மார்க்கெட்டில் நல்லா ட்ரெண்டிங்காக ஆன்லைனில் சூப்பராக போயிட்டு இருக்குது. பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இக்கட் ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்தானி பிளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்கும். பாருங்க, இது முந்தானி, பாருங்க இது பிளவுஸ். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 330 ரூபா மட்டும்தான்.
330.
வெறும் 330 மட்டும்தான். ஓகே, இதோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 4 டிசைன் இருக்கு. பாருங்க, எனக்கு டைம் இல்லாதனால பாருங்க 2 டிசைன் மட்டும் தான் இப்போ டெமோல காமிக்கிறேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பாருங்க, 2 டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 6 6 கலர் மேட்சிங் கிடைக்கும். நீங்க நேரில் வரும்போது இன்னும் என்ன டிசைன்ஸ் வேணுங்கிறத சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ஓகே, ஆமாண்ணா, மேக்ஸிமம் நேரில் வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள்ட்ட கலெக்ஷன் நிறைய இருக்கு.
பல்க் எடுக்கிறீங்க நேரில் வரலாண்ணா.
எல்லா கலெக்ஷன் நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்க முடியாதனால மினிமமா என்ன இருக்கோ அதை மட்டும் தான் காமிக்கிறோம்.
ஏன்னா
நீங்க நேரில் வரும்போது கலெக்ஷன் நிறைய இருக்கு, நிறைய சூஸ் பண்ணி எடுக்கலாம்.
சண்டே ஷாப் இருக்காண்ணா?
ஆனால் சண்டேவும் ஷாப் இருக்குண்ணா.
ஓகேண்ணா. ஓகே.
பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன், அதாவது மோஸ் சிஃபான்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி பிளவுஸ் ஒர்க். பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சாரி ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மோஸ்ட்ல வந்து பிளைனா பண்ணி கொடுத்துருப்பாங்க டைடுல. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிஷ்யூ பேப்பர், டிஷ்யூ மெட்டீரியல்ல ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பாருங்க, நான் சாரி ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்க. சாரி ஃபுல்லாவா இந்த மாதிரி வந்து மோஸ்ட்ல வந்து பிளைனு, பிளவுஸ் பாருங்க இந்த மாதிரி டிஷ்யூல வந்து வித் ஹேண்ட் ஒர்க் கூட பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 380 ரூபாய் மட்டும்தான். இதுல கலர் பார்த்தீங்கன்னா 6 கலர் கிடைக்கும். ஆறுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஜிடபிள் கலர் மேட்சிங் தான். பாருங்க, இந்த 6 கலருமே இப்போ பாருங்க, உங்களுக்கு டெமோல காமிச்சிருக்கேன் பாருங்க.
ஓகேண்ணா.
பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் கொஞ்சம் ட்ரெண்டிங்காகவே நல்லா லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இந்த குவாலிட்டி நேம் பார்த்தீங்கன்னா கல்யாணி காட்டன்.
கல்யாணி.
கல்யாணி காட்டன் பாருங்க, இது நல்லா ட்ரெண்டிங்கு, ரேட்டு எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டு.
ஓகேண்ணா.
பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்க. சாரி ஃபுல்லாகவே பாருங்க இந்த மாதிரி வீவிங்கு உள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புட்டி வந்து ரொம்ப ஸ்டைலாக கொடுத்துருப்பாங்க. பாருங்க, பார்டரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா வெரைட்டியாக இருக்கும்.
ஓகே.
ஓகேவா? முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லைன் சேஃப்ல கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 350 மட்டும்தான்.
ஏன்னா கல்யாணி கட்டினா அவ்வளோதாண்ணா?
ஆமாண்ணா, வெறும் 350 மட்டும்தான். இதுல கலர் பார்த்தீங்கன்னா மினிமம் 12 கலர் இருக்குது.
சூப்பர். ஓகே.
பாருங்க, நான் பாருங்க ஒரு 7-8 கலர் மட்டும் தான் இப்போ நான் டெமோல காமிச்சிருக்கேன். இதுல என்ன பீஸ் வேணும், எவ்வளோ பீஸ் வேணுங்கிறத நீங்க நேரில் வரும்போது சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஓகே, பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பியூர் சாஃப்ட் சில்கோட காப்பி.
ஓகே
பாருங்க, இதோட ரேட் ஒரிஜினல் ரேட் பார்த்தீங்கன்னா எபோவ் 600 650 அந்த ரேஞ்சில் வந்துட்டு இருந்த கலெக்ஷன் இப்போ பாருங்க உங்களுக்கு ஆடி ஆஃபர் கோசரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமமான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். வெறும் 400 மட்டும்தான்.
அண்ணா, வெறும் 400?
வெறும் 400 ரூபாய் மட்டும்தான். பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்க.
பா சூப்பர்ண்ணா.
சாரி ஃபுல்லாவே பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து காப்பர்ல பாத்தீங்கன்னா மீனா ரொம்ப ஸ்டைலா கொடுத்துருப்பாங்க ஜக்காடு.
ஓகே
முந்தானி பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஹெவி ஜக்காடு. அதே மாதிரி பிளவுஸும் பாத்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்டா ரொம்ப சூப்பரா பண்ணி கொடுத்துருப்பாங்க.
சூப்பர்
பாருங்க, இது பிளவுஸ் இந்த மாதிரி பிளைனா வித் ஸ்லீவ் பார்டரோட கொடுத்துருப்பாங்க.
அண்ணா. அது 400 ரூவாய்க்குண்ணா?
வெறும் 400 ரூபாய் மட்டும்தான். இதுலயே டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 5 டிசைன் கிடைக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஒவ்வொரு டிசைனுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 6-6 கலர் மேட்சிங் கிடைக்கும். பாருங்க, இந்த 6 கலருமே நான் பாருங்க உங்களுக்கு இப்ப டெமோல காமிச்சிருக்கேன்.
ஓகேண்ணா.
ஆறுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் ஹிட் கலர் மேட்சிங் தான் இதுல கொடுத்துருப்பாங்க.
அண்ணா எங்கும் கிடைக்காத விலைண்ணா கஸ்தூரி சில்க்ஸ் ஈரோட்டில்.
ஆனா ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
ஓகேண்ணா.
ஆனா இப்போ நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது இப்போ ஃபேன்சி கலெக்ஷன் தான். மார்க்கெட்ல நல்லா ட்ரெண்டிங்கா பக்காவா போயிட்டு இருக்குது. பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. வித் பாருங்க, சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி உங்களுக்கு மோஸ்ட்ல பிளைனு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஆரி ஒர்க்ல ரொம்ப சூப்பரா பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ஓ செமண்ணா, சூப்பர்.
பாருங்க, நான் சூப்பரா காமிக்கிறேன் பாருங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ஓகேண்ணா.
சாரி ஃபுல்லாவே பாருங்க, இந்த மாதிரி பிளைனு பிளவுஸ் இந்த மாதிரி அடிஷனல் ஒர்க். அதுல ஹிப் பெல்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒட்டியானம் சாரி. அது பாருங்க, இது ஒட்டியானம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஹேண்ட் ஒர்க்ல சூப்பரா பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ஓகேண்ணா. ஒட்டியானமே வந்துடுது, பரவாயில்லண்ணா, சூப்பர்.
ஆமாண்ணா, இது பாருங்க, சாரி பிளஸ் ஒர்க்கு இந்த மாதிரி ஒட்டியான எல்லாமே நல்லா ஸ்டைலிஷா இருக்கும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 420 ரூபாய் மட்டும்தான்.
ஓகேண்ணா. அண்ணா இவ்வளோ ஒர்க்கு அவ்வளோதாண்ணா?
கண்டிப்பாண்ணா.
பரவாயில்லண்ணா.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன். இது நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஒன்லி ஆன்லைன் ஷாப்பிங்கில் மட்டும்தான் இது கிடைக்கும். இது பாருங்க, இப்போ நம்ம வந்து ரேஞ்ச் வைஸ்ல ஆன்லைன் ஷாப்பிங்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து 850 900 அந்த மாதிரி ரேஞ்சோட சாரி. இது பாருங்க, இந்த குவாலிட்டியோட நேம் பார்த்தீங்கன்னா தர்மாவரம் பட்டு.
ஓகேண்ணா.
பாருங்க, நான் ஒரு சாரி ஓப்பன் பண்ணிருக்க பாருங்க. சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜக்காடு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே
பார்டரும் பாருங்க, இந்த மாதிரி நல்லா அட்ராக்ஷனா சூப்பரா ஹெவியில கொடுத்துருப்பாங்க. முந்தானி பிளவுஸ் எல்லாமே பாருங்க, இந்த மாதிரி ஜக்காடுல ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 450 மட்டும்தான்.
அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆமாண்ணா, வெறும் 450 மட்டும்தான். இதுல டிசைன் பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 5ல இருந்து 6 டிசைன் கிடைக்கும்.
ஓ ஓகேண்ணா.
ஒரு டிசைனுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 4-4 கலர் மேட்சிங் கிடைக்கும்.
450 இந்த சேலையா?
கண்டிப்பாண்ணா.
எவ்வளோக்கு விற்கலாண்ணா?
ஆனா தாராளமா நீங்க 900 ரூபா வரைக்கும் இது தாராளமா சேல்ஸ் பண்ணலாம்.
ஒன்றுக்கு டபுள் லாபம் கஸ்தூரி சில்க்ஸ் வந்தா.
தாராளமா, கண்டிப்பா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஓகேண்ணா. ஆனா இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்ல நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கலெக்ஷன் தான் காமிக்கிறோம். இந்த குவாலிட்டியோட நேம் பார்த்தீங்கன்னா குபேரன் பட்டு. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் வைஸ்ல கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 450 மட்டும்தான். குவாலிட்டியோட நேம் பாருங்க, குபேரன் பட்டு. பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்க. சாரி ஃபுல்லாவே பாருங்க, இந்த மாதிரி டிசைன் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல்ல ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். பார்டரும் பாருங்க, இந்த மாதிரி நல்லா மைல்டா கொடுத்துருப்பாங்க. முந்தானி பிளவுஸ் எல்லாமே பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெரைட்டியா இருக்கும். பாருங்க, இது முந்தானி இந்த மாதிரி நல்ல டிஜிட்டல் பிரிண்ட். பிளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெகட்டிவ்ல டிஜிட்டல் பிரிண்ட் ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 450 மட்டும்தான். இதுலேயே டிசைன் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 25 டிசைன் கிடைக்கும். இதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் சிங்கிள் மேட்சிங், அதாவது ஒரு கலர் ஒரு டிசைன் தான். பாருங்க, நான் ஒரு 10 டிசைன் மட்டும் தான் இப்போ டெமோல காமிச்சிருக்கேன். இதுல டிசைன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க நேரில் வரும்போது சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அண்ணா ஸ்டோர் ரூமில் 800 900 சொல்லுவாங்க.
ஓகே, ஆமா, நான் தாராளமா நீங்க 850 900 வரைக்கும் தாராளமா விற்கலாம்.
ஓகேண்ணா.
நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்கோட காப்பி தான். பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதில் பாருங்க, ஜக்காடு பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது இந்த மாதிரி வீவிங் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா.
ஓகே
பாருங்க, ஜக்காடு நல்லா டிஃப்ரெண்டாக நல்லா அட்ராக்ஷனாக கொடுத்துருப்பாங்க. முந்தானி பிளவுஸ் எல்லாமே பாருங்க, இந்த மாதிரி நல்லா கான்ட்ராஸ்டாக சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க, இது முந்தானி பிளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முந்தானி என்ன கலரோ அதே கலருக்கு இந்த மாதிரி புட்டி ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 450 மட்டும்தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிசைன் மட்டும்தான் கிடைக்கும். ஒவ்வொரு இந்த பாருங்க, இந்த சிங்கிள் டிசைன்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 6 கலர் மேட்சிங் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஓகே, இப்போ நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பியூர் விசித்ரா காட்டன்.
ஓகேண்ணா.
விசித்ரா காட்டன்ல பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா டிசைன் பாருங்க, ரொம்ப சூப்பராக ஸ்டைலிஷாக இருக்கும் பாருங்க. பாருங்க, ரெகுலராக எடுக்கிறதா இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வித்தியாசமான ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருப்பாங்க பிரிண்டட்லாம். பாருங்க, சாரி ஃபுல்லாக பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருப்பாங்க. முந்தானி பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு குஞ்சமெல்லாம் வச்சு நான் அடிஷனல் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பிளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா புட்டி ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, இது பிளவுஸ். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 450 மட்டும்தான். இதுல டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 12 டிசைன் கிடைக்கும். ஒவ்வொரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 4 கலர் 5 5 கலர் மேட்சிங் கிடைக்கும். பாருங்க, நான் ஒரு 2 டிசைன் மட்டும் தான் இதில் டெமோல காமிச்சிருக்கேன்.
ஓகே.
இதுல என்ன டிசைன்ஸ் நிறைய இருக்கு, நீங்க நேரில் வரும்போது சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
மெயினாக வியாபாரிக்கு தானே?
ஆமா, ஒன்லி வியாபாரத்துக்கு மட்டும்தானா.
ஹோல்சேல்.
ஓகே, பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது ரேப்பியர் சில்க் கான்செப்ட் தான்.
ஓகேண்ணா.
பாருங்க, ரேப்பியர் சில்கில் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கு மேட்சிங் இது இப்போ மார்க்கெட்டில் கொஞ்சம் ட்ரெண்டிங்காகவே நல்லா சூப்பராக போயிட்டு இருக்கு. நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. சாரி ஃபுல்லாகவே பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஜக்காடு பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் ஜக்காடு பார்த்தீங்கன்னா ஜக்காடுல இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் நல்லா அடிஷனல் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி முந்தானி பாருங்க, இந்த மாதிரி ஹெவி ஜக்காடு வித் வந்து ஸ்டோனு முன் குஞ்சம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிஷனலாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இது வேறு 450 மட்டும்தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிசைன் மட்டும்தான் கிடைக்கும். இந்த சிங்கிள் டிசைன்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 8 கலர் மேட்சிங் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா இது சாஃப்ட் சில்கில் பார்த்தீங்கன்னா ஐவரி கலெக்ஷன்.
ஓகே
இதுவும் பாருங்க, மார்க்கெட்ல இன்னும் எங்கேயுமே இன்ட்ரடியூஸ் ஆகல. நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைமா மார்க்கெட்ல காமிக்கிறோம். பாருங்க பாருங்க, சாரி ஃபுல்லாகவே பாருங்க, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஐவரி கலர் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் மேட்சிங்கு. பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்க. சாரி ஃபுல்லாகவே பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஐவரி கலர்ல இந்த மாதிரி காப்பர்ல ஜக்காடு ப்ளஸ் முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ஸ்டைலில் நல்லா ஜக்காடு ஹெவியாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பிளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த முந்தானி என்ன காம்பினேஷனோ அதே காம்பினேஷனுக்கு இந்த மாதிரி நல்லா கான்ட்ராஸ்டாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இது வெறும் 450 மட்டும்தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த உள்ள இருக்க ஜக்காடு டிசைன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி குறைந்தபட்சம் ஒரு 5 டிசைன் கிடைக்கும். 5 டிசைனுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 5 5 கலர் மேட்சிங் கிடைக்கும். பாருங்க, நான் ஒரு டிசைனோட மேட்சிங் மட்டும் தான் இப்போ உங்களுக்கு டெமோல காமிச்சிருக்கேன். இதில் நீங்கள் நேரில் வரும்போது இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு, வேணுங்கிறத சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்கில் ஃபேன்சி கான்செப்ட், அதாவது பிளவுஸ் கான்செப்ட்.
ஓகே
பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்கில் இந்த மாதிரி நல்ல டிசைன் நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. பாருங்க, ஜரி மிங்காய் பாருங்க, சாரி ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஜரியில வந்து வீவிங்லேயே பண்ணி கொடுத்துருப்பாங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிஷனல் ஒர்க் நல்லா தனியாகவே பண்ணி கொடுத்துருப்பாங்க, செப்பரேட்டாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு அது வந்து கோம்போ மேட்சிங்ல கிடைக்கும். அதாவது வந்து சிங்கிள் டிசைன் 6 கலர் மேட்சிங். பாருங்க, இந்த மாதிரி போட்டோல இருக்க மாதிரி 6 கலர் 6மே நல்லா டிஃப்ரெண்ட் மேட்சிங்ல பண்ணி கொடுத்துருப்பாங்க.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 480 ரூபா மட்டும்தான்.
ஓகேண்ணா.
ஓகே, அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்கோட காப்பி தான்.
ஓகே.
இந்த குவாலிட்டியோட நேம் பார்த்தீங்கன்னா சுந்தரி பட்டு. இதுவும் பாருங்க, நல்லா டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க. ஜக்காடு, பார்டரு, முந்தானி எல்லாமே பாருங்க. நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்க. சாரி ஃபுல்லாக பாருங்க, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஜக்காடு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். பார்டரும் பாருங்க, இந்த மாதிரி நல்லா அட்ராக்ஷனாக வீவிங்ல பண்ணி கொடுத்துருப்பாங்க கான்ட்ராஸ்டா. இது பாருங்க முந்தானி பாருங்க, முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஜக்காடு. பிளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஸ்டைலில் புட்டி ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க. வெறும் 525 மட்டும்தான். இதுலையும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிசைன் மட்டும் தான் கிடைக்கும். இந்த சிங்கிள் டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 10 கலர் மேட்சிங் கிடைக்கும். பாருங்க, 10மே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் ஹிட்டாக இருக்கும் மேட்சிங் எல்லாமே. இது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது நல்லா ஷோரூம் கலெக்ஷன் தான். அதாவது வந்து நல்லா சூப்பர் ஹிட் மேட்சிங் சிந்தட்டிக்கல இப்போ ஃபேன்சியாக வந்திருக்கு. பாருங்க, சாரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. சாரி ஃபுல்லாகவே பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வீவிங்கில் வந்து ஜக்காடு பண்ணி கொடுத்துருப்பாங்க உள்ள. பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்றேன் பாருங்க. சாரி ஃபுல்லாவே பாருங்க, இந்த மாதிரி வீவிங் நல்லா சூப்பரா கொடுத்துருப்பாங்க டிசைன்ஸ். அதே மாதிரி ஆமாண்ணா, அதே மாதிரி பார்டரும் பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஜக்காடு சூப்பரா பண்ணி கொடுத்துருப்பாங்க.
நல்லா வானவில் மாதிரி.
அதுல பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அடிஷனல் ஒர்க் பாருங்க. நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. பிளவுஸ் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 540 ரூபா மட்டும்தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிசைன் மட்டும் தான் கிடைக்கும். கலர் மட்டும் இந்த மாதிரி 6 6 கலர் மேட்சிங் கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி 6 கலருமே மாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கேட்லாக்ல இருக்கிற மாதிரி நல்ல டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 540 மட்டும்தான்.
ஓகே.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது வந்து சாஃப்ட் சில்கோட காப்பி தான். சாஃப்ட் சில்கில் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் டிசைன்ஸ் நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு. அந்த பர்டிகுலர் டிசைன்ஸ் என்ன மூவ்மெண்ட்ல இருக்கோ அந்த டிசைன் மட்டும் 2-3 டிசைன் உங்களுக்கு ஆடில் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, அதுல ஒரு டிசைன், இந்த டிசைன் ரொம்ப சூப்பர் ஹிட் மூவிங்ல இருக்கு பாருங்க. முந்தானியும் பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஹெவி ஜக்காடு. அதே மாதிரி பிளவுஸும் பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் என்ன மேட்சிங் அதே மேட்சிங்ல இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ஸ்டைல்ல பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 525 மட்டும்தான். இதுல பாத்தீங்கன்னா இந்த சிங்கிள் டிசைன் மட்டும் இப்போ மார்க்கெட்ல நல்ல ட்ரெண்டிங்கா மூவிங்ல இருக்கு பாருங்க. அந்த டிசைன் மட்டும் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த டிசைன்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 6 கலர் மேட்சிங் கிடைக்கும். ஆறுமே பாத்தீங்கன்னா நல்லா சூப்பர் ஹிட் மேட்சிங்கா தான் கொடுத்துருப்பாங்க இதுல. ஓகே, அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது சாஃப்ட் சில்க் தான்.
ஓகேண்ணா.
சாஃப்ட் சில்க்ல பாத்தீங்கன்னா இந்த டிசைன் பாத்தீங்கன்னா இப்போ பர்டிகுலரா நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கு பாருங்க.
பட்டர்ஃப்ளை.
ஆமாண்ணா, இது பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ற பாருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இந்த மாதிரி பாருங்க, ஜக்காடு பாருங்க, நல்லா சூப்பர் ஹிட் ஸ்டைல்ல பண்ணி கொடுத்துருப்பாங்க. சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும் பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. இதுல பாருங்க, பார்டரும் பாருங்க, இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ஸ்டைல் ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். அதுல பாருங்க பிளவுஸ் முந்தானி பாருங்க, எல்லாமே இந்த மாதிரி நல்லா சூப்பரா இருக்கும் கான்ட்ராஸ்ட் மேட்சிங்ல. இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 500 மட்டும்தான். இது வந்து சிங்கிள் டிசைன் மட்டும்தான். இந்த சிங்கிள் டிசைன் தான் இப்ப மார்க்கெட்ல நல்ல மூவ்ல இருக்கு.
வெறும் 500.
வெறும் 500 ரூபாய் மட்டும்தான்.
சூப்பர்ண்ணா.
இதுல கலர் பாருங்க, இந்த 4 கலருமே பாருங்க, நல்லா super hit colour matching. Okay, பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது குபேரன் பட்டு கான்செப்ட் தான்.
ஓகேண்ணா.
ஃபர்ஸ்ட் ஒரு ஐட்டம் காமிச்சிருந்தேன், குபேரன் பட்டு ஸ்டார்டிங் குவாலிட்டியில காமிச்சிருந்தேன் 450ல. இது பாத்தீங்கன்னா அடுத்தது பாத்தீங்கன்னா இதுலயே அடுத்த குவாலிட்டி ஹை குவாலிட்டி பாருங்க. நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சாரி ஃபுல்லா பாருங்க, இந்த மாதிரி சாஃப்ட் சில்க்ல பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும் பாருங்க. நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்றேன் பாருங்க. சாரி ஃபுல்லா பாருங்க, இந்த மாதிரி பிரிண்ட் ஸ்டைல் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லா இந்த மாதிரி பிரிண்டட் நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். பார்டரும் பாருங்க, இந்த காம்பினேஷனுக்கு தகுந்த மாதிரி நல்லா அட்ராக்ஷனா கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த மாதிரி முந்தானி பாருங்க, ரொம்ப ஜக்காடு பாருங்க, நல்லா ஹெவியா கான்ட்ராஸ்டா பண்ணி கொடுத்துருப்பாங்க. பிளவுஸும் பாருங்க, இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ஸ்டைலு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 600 மட்டும்தான். இருக்கிறதுல மேக்ஸிமம் குவாலிட்டி, அதிகபட்ச குவாலிட்டி தான் இதோட ரேட் உங்களுக்கு 600 ரூபாய். இதுலயும் டிசைன் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 50 டிசைன் கிடைக்கும். ஒவ்வொரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் கலர் சிங்கிள் மேட்சிங் தான். அதாவது ஒரு கலர் ஒரு டிசைன் தான். பாருங்க, நான் ஒரு 5-6 டிசைன் மட்டும் தான் இதில் டெமோல காமிச்சிருக்கேன். இதுல என்ன டிசைன்ஸ் நிறைய இருக்கு, நீங்க நேரில் வரும்போது சூஸ் பண்ணி எடுக்கலாம். ஓகே, அடுத்தது காமிக்க போறது பார்த்தீங்கன்னா லாஸ்டா காமிக்கிறேன். நான் என்கிட்ட டைம் இல்லாதனால கலெக்ஷன் காமிக்கிறேன், இதோட நிறுத்திக்கிறேன். இந்த குவாலிட்டியோட நேம் பார்த்தீங்கன்னா பியூர் செமி சில்க். பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்றேன் பாருங்க. இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும், ரொம்ப ஃபைனா இருக்கும். பாருங்க, சாரி ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஜக்காடு ரொம்ப சூப்பர் ஹிட் ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பாருங்க, நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்க. பாருங்க, சாரி ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜக்காடு ரொம்ப சூப்பரா இருக்கும். பாருங்க, சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜக்காடு பிளஸ் முந்தானி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்ட் ஸ்டைலில் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 600 மட்டும்தான். ஓகே, இதுல பாருங்க, முந்தானி பிளவுஸ் எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஸ்டைலில் இருக்கும். இந்த குவாலிட்டியோட நேம் பார்த்தீங்கன்னா பியூர் செமி சில்க். அதாவது இது வந்து தாராளமா நீங்க வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு மேல வரைக்கும் தாராளமா ரீட்டைல்ல நீங்க சேல்ஸ் பண்ணலாம். குவாலிட்டி அந்த அளவுக்கு ஒர்த் இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா டிசைன் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு 3ல இருந்து 4 டிசைன் கிடைக்கும். ஒவ்வொரு டிசைனுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 8 8 கலர் இருந்து 10 கலர் வரைக்கும் மேட்சிங் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
ஓகே
ஓகே.
ஆனா இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்மளோட டாப் செக்ஷன். பாருங்க, இங்க ஃபுல்லாவே டாப்ஸ்ல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸ் அத்தனை ரேஞ்ச் இங்க கிடைக்கும். இப்போ எனக்கு டைம் இல்லாதனால பாருங்க ஒரு 2-3 கலெக்ஷன் மட்டும் தான் காமிக்க போறேன். பாருங்க, நான் இதுல என்ன ஸ்டார்டிங் பண்ற போறேன் பாத்தீங்கன்னா குட்டீஸ் கலெக்ஷன்ல இருந்து தான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றேன். பாருங்க, ஒரு குட்டீஸுக்கு டாப்ஸ் இப்போ போட்டிருக்கோம் புதுசா.
குட்டீஸ்க்கு டாப் வேணா? ஓகே.
பாருங்க, இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 32, 36, 38, 40 அந்த மாதிரி 5 சைஸ் கிடைக்கும்.
ஓகேண்ணா.
இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 95 மட்டும்தான் குட்டீஸுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ்.
வெறும் 95 ரூபா.
வெறும் 95 ரூபாய் மட்டும்தான் குட்டீஸுக்கு. இது ஸ்டார்டிங் குவாலிட்டி தான்.
ஓகேண்ணா.
இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஓகேவா?
ஓகே.
அதே மாதிரி பெரிய சைஸ் பாத்தீங்கன்னா பெரிய சைஸ்ல பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டார்டிங் குவாலிட்டியில இருந்து காமிக்கிறேன். பாருங்க, இது வந்து பெரியவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சைனீஸ் நெக், அதாவது காலர் நெக் அந்த மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கு. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ் மட்டும்தான்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஓகேவா? இதுல வந்து உங்களுக்கு 90, 100, 110, 120 அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு.
100 ரூபா.
ரேஞ்ச் பிரிண்டட் ஸ்டைலில் நீங்க நேரில் வரும்போது நிறைய டிசைன்ஸ் இருக்கு, வேணுங்கிறத பார்த்து எடுக்கலாம். ஓகேவா? இது வந்து ஸ்டார்டிங் குவாலிட்டி மட்டும்தான்.
ஓகேண்ணா.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன்லாம் இருக்கு. பாருங்க, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் கலெக்ஷன்.
ஓகே.
பாருங்க, இது பாப்கார்ன் மெட்டீரியல். பாப்கார்ன்ல பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 110 ரூபாய் மட்டும்தான். பாப்கார்ன் டாப் வெறும் 110 ரூபாய் மட்டும்தான்.
வெறும் 110. ஓகேண்ணா.
பாருங்க, இதுல பிரிண்டட் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 டிசைன் கிடைக்கும். ஒவ்வொரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 4-4 கலர் மேட்சிங் கிடைக்கும். ஓகேவா? இது பாருங்க, இது வந்து ரெகுலர் ஸ்டைலில்.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கலெக்ஷன் இருக்கு.
ஓகேண்ணா.
ஃபேன்சி கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டு. இந்த பாருங்க, 2-3 பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஆலியா பட்டுலாம் இருக்கு.
ஓகேண்ணா.
ஆலியா கலெக்ஷன்ஸ், ஆலியா கலெக்ஷன்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா, 320 ரூபா, 350 ரூபா அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு. பாருங்க, இது வந்து ஆலியா கலெக்ஷனு.
இப்போ ட்ரெண்டிங் தான்ண்ணா.
ஆமா, ட்ரெண்டிங் இதுதான் மார்க்கெட்ல இப்போ நல்லா மூவிங் இருக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 325 மட்டும்தான்.
சூப்பர்ண்ணா.
ஓகேவா? இதுல இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு. பாருங்க, எனக்கு டைம் இல்லாதனால பாருங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஓரலா தான் காமிச்சிருக்கேன். இதுல இன்னும் கலெக்ஷன் நிறைய இருக்கு. நீங்க நேர்ல வரும்போது பார்த்து எடுக்கலாம்.
ஓகேண்ணா.
ஓகேவா?
ஓகே.
ஆ,
அண்ணா, இந்த செக்ஷன்ண்ணா?
ஆனா இப்போ நம்ம காமிக்கிறது பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் saree collection, அதாவது செட் saree collection. ஒரே மாதிரி 50 பீஸ் 100 பீஸ் அந்த மாதிரி கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கோசரம் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் தனியாக மெயின்டைன் பண்ணுறோம்.
ஆமாங்க
அதாவது வந்து இது வந்து ரெகுலராக கிடைக்கிற ஐட்டம்ஸ்ல இருந்து, அதாவது ஆர்டினரி கிரேப்ல இருந்து மால்குடி சில்க்கு, அப்புறம் வந்து பிராசோ காட்டனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா லினன் காட்டனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கு, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ல உங்களுக்கு செட் saree காமிக்கிறோம். பாருங்க, இப்போ நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்றேன் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு கிரேப் சில்க்ல ஸ்டார்டிங் குவாலிட்டி. கிரேப் சில்க்ல பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது செட் saree. 250 ரூபாய், 290 ரூபாய், 330 ரூபா அந்த மாதிரி பாருங்க நிறைய கலெக்ஷன் இருக்கு. இது பாருங்க கிரேப்ல காமிச்சிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அதாவது கார்டன் மெட்டீரியல், இதுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி செட் saree கிடைக்கும். பாருங்க, அதுலயும் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ற பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கார்டன் மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கும், டிசைன் வித் டிஜிட்டல் பிரிண்டோட. இதுலயும் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. செட் saree வேணுங்கிற கஸ்டமர் நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்கு, பார்த்து எடுக்கலாம். பாருங்க, இது வந்து ரெகுலர் கலெக்ஷன். அதுலயே பாத்தீங்கன்னா ஃபேன்சி கலெக்ஷன்ல வேணா ஃபேன்சி கலெக்ஷன்லயே காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு 2-3 பீஸ். பாருங்க, இது வந்து உங்களுக்கு லினன் சாரிலேயே பாத்தீங்கன்னா செட் saree. பாருங்க, இந்த மாதிரி லினன் சாரியில ஒரே மாதிரி 50 பீஸ், 100 பீஸ், 200 பீஸ் அந்த மாதிரி வேணுங்கிற கஸ்டமருக்கு இது பாருங்க தனியா மெயின்டைன் பண்றோம். இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு லினன் கலெக்ஷன். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் காப்பி பாருங்க. இந்த சாஃப்ட் சில்க்லையும் ஒரே மாதிரி கேட்கறாங்க இல்லையா, அதாவது இந்த கோயில் விசேஷம், கல்யாணம், காது குத்தி இந்த மாதிரி கஸ்டமருக்கெல்லாம், ஃபங்க்ஷன் வச்சிருக்க கஸ்டமருக்கெல்லாம் எத்தனை சார் 50 பீஸ், 100 பீஸ், 200 பீஸ் வேணாலும் எனி டைம் நம்ம ரெடியாகவே ஸ்டாக் இருக்கும்.
ஆமாங்க. எத்தனை சதவீதம் கொடுத்துக்கலாண்ணா? பா, சூப்பர் சூப்பர்.
நீங்க வேறு கலெக்ஷன்லையும் கிடைக்கும். அது போக இந்த மாதிரி பிராண்டட் கலெக்ஷன் பாருங்க, இந்த மாதிரி சித்தார்த்துல சாரி நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ஓகே.
நீங்க நேரில் வரும்போது பார்த்து எடுக்கலாம்.